இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, கவனமீர்த்த தாயின் இறுதிக் கிரிஜை. யாழில் பண மோசடியில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகத்தர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அதிகாலையில் தீப்பிடித்து எரிந்த வீடு, இளம்பெண் ஒருவர் பலி. அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடும் செல்வராசா கஜேந்திரன். யாழில் கொடூரம், பெற்ற பிள்ளைக்கு உணவில் நஞ்சு கலந்து கொடுத்த தந்தை. யாழில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது தாக்குதல். யாழில் வீட்டை விட்டு வெளியேறிய சிறுமி காதலன் நண்பன் சித்தப்பாவால் வல்லுறவு.
கொத்மலை விபத்துக்குள்ளான பேருந்தில் தன்னுயிரை தியாகம் செய்து தன்னுடைய பிள்ளையின் உயிரை காப்பாற்றிய தாயின் இறுதிக்கிரிஜை இன்று மாலை மூன்று மணிக்கு இடம்பெறவுள்ளது. கதிர்காமத்தில் இருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று கொத்மலை போலீஸ் பிரிவின் கரடியல்லா பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நாற்பத்தி ஐந்து பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தில் தனது ஒன்பது மாதங்களேயான மகளை காப்பாற்றுவதற்கு பெரும் பாடுபட்ட தாயின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகின. அந்த தாய் சேயுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அந்த தாய் உயிரிழந்துள்ளார். அவருடைய ஒன்பது மாதங்களேயான குழந்தை பேராதனை வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் தாய், தந்தை மற்றும் ஒன்பது மாதங்களேயான குழந்தையுடன் தங்களுடைய ஏனைய நான்கு பிள்ளைகளும் சிக்கியுள்ளனர். காயமடைந்த நான்கு பிள்ளைகளும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொஸ்லாந்தை மீறிய பெத்த எஸ்கேடிவினைச் சேர்ந்த இவர்கள் கண்டியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது இவ்வனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். சம்பவத்தில் மரணமடைந்த திரு திருமதி காசிநாதன், தனலட்சுமி ஆகிய இருவரின் பூத உடல்களும் கொஸ்லாந்தை மீறிய பெத்த எஸ்கேடிவினை சைன் பொது மயானத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணிக்கு நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. இந்த நிலையில் தன்னுயிரை கொடுத்து குழந்தையை காப்பாற்றிய அந்த தாயின் செயல் கண்ணீரை வரவழைக்கும் அதே சமயம் தந்தையையும் தாயையும் இழந்து தவிக்கும் சிறுவர்களின் நிலை பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக பெருமளவான பணத்தினை பெற்று மோசடி செய்த போலீஸ் உத்தியோகத்தர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பதினான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பணத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார். மூன்று வருட காலமாகியும் வெளிநாட்டுக்கு தன்னை அனுப்பி வைக்காது மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட குற்றத்தில் பணத்தினை பெற்ற போலீஸ் உத்தியோகத்தரை கைது செய்துள்ளனர். போலீஸ் உத்தியோகத்தரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொட்டாவ ருக்மெல்கம வீதி விகார மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டில் தனியாக இருந்த இளம்பெண் ஒருவர் உடலில் தீப்பிடித்ததில் உயிரிழந்துள்ளதாக கொட்டாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை ஒரு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்தொன்பது வயது இளம் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாகவும் வீட்டின் சொத்து மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த சிறுமியின் தாயாரும் இரண்டு சகோதரர்களும் வெசாக் தோரணங்களை பார்ப்பதற்காக வீட்டிலிருந்து வெளியே சென்றிருந்த போதே இவர் தீ விபத்துக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. மேலும் நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழர்களின் பிரச்சினை தொடர்பில் பொய்யான கருத்துக்களை தெரிவித்து வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தமிழ் மக்கள் உள்ளூராட்சி தேர்தலினூடாக தெளிவான பதிலொன்றை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானத்திற்கு எதிராக கடந்த இரண்டு வருடங்களாக பௌர்ணமி தினத்தில் குறித்த பகுதியில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கமைய இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். தமிழர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டால் மாத்திரமே நாட்டில் உண்மையாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு குறித்த காணிகள் அதன் பூர்வீக உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனது ஆறு வயது பெண் பிள்ளைக்கு உணவில் கிருமிநாசினியினை கலந்து ஊட்டிய தந்தை தலைமறைவாகியுள்ளார். குறித்த பெண் குழந்தை தற்போது யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவில் உள்ள உயரப்புலம் பகுதியில் நடந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆறு வயதான பிள்ளை உணவு உட்கொண்ட பின் வாயிலிருந்து நுரை வெளியேறியுள்ளது. குடும்பத்தினர் பிள்ளையை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். உணவில் கிருமிநாசினி கலந்து ஊட்டியதாலேயே பிள்ளை பாதிக்கப்பட்டது என்று தெரிய வந்துள்ளது. காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்ததும் உணவூட்டிய தந்தை வீட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். அவரை கைது செய்ய இளவாலை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகளின் பேருந்து மீது இன்றைய தினம் திங்கட்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வேலணை பகுதியிலிருந்து யாழ்ப்பாண நகர் நோக்கி வந்த பேருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றினை முந்திச் செல்ல முற்பட்ட போது இடம் தரவில்லை என மோட்டார் சைக்கிளில் வந்த மூவரும் பேருந்து சாரதியுடன் முரண்பட்ட நிலையில் பேருந்தின் கண்ணாடிகளை அடித்து உடைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் பேருந்தில் இருந்த இருவர் காயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் இளவாலையில் காணாமல் போன சிறுமி பலரால் பாலியல் வல்லுறவுக்குள்ளான நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியொன்றை சேர்ந்த பதினேழு வயதான சிறுமியொருவர் கடந்த நான்கு நாட்களின் முன்னர் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்தார். இது தொடர்பில் சிறுமியின் தந்தை இளவாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அவர் தமது வீட்டில் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்தும் காணாமல் போய்விட்டதாக கிளிநொச்சியில் உள்ள சிறுமியின் சித்தப்பா குடும்பத்தினர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தனது மகள் காணாமல் போன விவகாரத்தில் தனது தம்பிக்கும் தொடர்பிருப்பதாக சிறுமியின் தந்தையின் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சித்தப்பாவையும் போலீசார் விசாரணைக்கு அழைத்திருந்தனர். இதற்கிடையில் சிறுமி கிளிநொச்சி கனகபுரத்தில் உள்ள தமது வீட்டில் தங்கியிருந்ததாகவும் அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் திடீரென காணாமல் போய்விட்டதாகவும் சிறுமியின் சித்தி கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். நேற்று சிறுமி தமது வீட்டுக்கு திருப்பி வந்ததாக குறிப்பிட்டு சித்தப்பா குடும்பத்தினர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு சிறுமியை அழைத்துச் சென்றுள்ளனர். சிறுமி காணாமல் போன முறைப்பாடு இளவாலை போலீஸ் நிலையத்தில் உள்ளதால் கிளிநொச்சி போலீசார் சிறுமியை அங்கு அனுப்பி வைத்துள்ளனர். இளவாலை போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சிறுமியை காதலன் வல்லுறவுக்குள்ளாக்கியுள்ளதுடன் தனது நண்பனுக்கும் இரையாக்கியதாகவும் சிறுமியின் சித்தப்பா சிறுமியை வல்லுறவுக்குள்ளாக்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. வீட்டில் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து சிறுமி கிளிநொச்சி கனகபுரத்தில் உள்ள சித்தப்பா குடும்பத்தின் வீட்டுக்கு சென்றுள்ளார். சித்தப்பாவுக்கும் சிறுமிக்கும் முறையற்ற தொடர்பு உள்ளதாக சிறுமியின் குடும்பத்தினருக்கு சந்தேகம் இருந்துள்ளது. சித்தப்பா வீட்டில் தங்கியிருந்த சிறுமி தான் முன்னர் காதலித்த இளைஞனுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். முன்னாள் காதலனின் அறிவித்தல்படி அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் சிறுமி சித்தப்பா வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். தனது நண்பனுடன் முச்சக்கர வண்டியில் வந்த முன்னாள் காதலன் சிறுமியை ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். பூநகரி பகுதியில் உள்ள வீடொன்றில் சிறுமியை தங்க வைத்து பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கியுள்ளார். பின்னர் முச்சக்கர வண்டியில் வந்த நண்பனும் சிறுமியையும் வல்லுறவுக்குள்ளாக்கியுள்ளார். இருவரும் சிறுமியை பலமுறை வல்லுறவுக்குள்ளாக்கிய பின்னர் முச்சக்கர வண்டியில் சிறுமியை அழைத்துச் சென்று யாழ்ப்பாணம் கைதடியில் இறக்கியுள்ளனர். இருவரும் சிறுமியை பலமுறை வல்லுறவுக்குள்ளாக்கிய பின்னர் முச்சக்கர வண்டியில் சிறுமியை அழைத்துச் சென்று யாழ்ப்பாணம் கைதடியில் இறக்கியுள்ளனர். ஆயிரம் ரூபாய் பணத்தை சிறுமியிடம் வழங்கி பேருந்தில் வீடு செல்ல தெரிவித்துள்ளனர். அடுத்து எங்கு செல்வதென தெரியாத சிறுமி பேருந்தில் கிளிநொச்சியில் உள்ள சித்தப்பா வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு சித்தப்பாவும் தன்னை பலமுறை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கியுள்ளதாக சிறுமியின் வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் கிளிநொச்சி மற்றும் பூநகரி போலீஸ் பிரிவில் நடந்ததால் சிறுமி தற்போது கிளிநொச்சி போலீசாரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்.